வணக்கம் இப்பயணத்தில் என்னுடன் பைபிள் ஒரு வருடத்தினுள் படிக்க முன் வந்த உம் அனைவருக்கும் நன்றி எல்லாம் வல்ல இறைவனின் ஆசி என்றும் உங்களுடன் இருப்பதாக தொடக்க நூல் அதிகாரம் பதினான்கு ஆபிராம் லோத்தை மீட்டல் அம்ராபல் சினையார் அரசனாகவும் அரியோக்கு எல்லாச்சரின் அரசனாகவும் கெதர் லகோமர் ஏலாமின் அரசனாகவும் திதால் கோயமின் அரசனாகவும் இருந்தபொழுது அவர்கள் சோதோம் அரசன் பெராகொமோரா அரசன் பிர்சா அதிமா அரசன் சினாபு செபோயும் அரசன் செமேபர் பேலா அரசர்கள் சோவார் ஆகியோருக்கு எதிராக போர் தொடுத்தனர் அவர்கள் அனைவரும் இப்பொழுது உப்புக்கடலாக இருக்கும் சித்திம்பள்ளத்தாக்கில் ஒன்று திரண்டனர் பன்னிரண்டு ஆண்டுகள் அவர்கள் கெதர் பணிந்திருந்தனர் ஆனால் பதிமூன்றாம் ஆண்டில் அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர் ஆனால் பதினான்காம் ஆண்டில் கெதர்லகோமரும் அவனுடன் இருந்த அரசர்களும் வந்து அஸ்தரோத்து கர்ணைமில் இருந்த இரபாயரையும் காமிலிருந்த சூசியரையும் சாவே கிரியாத்தேமில் இருந்த ஏமியரையும் செயர்மலை பகுதியில் இருந்த ஓரியரையும் பாலை நிலத்தின் எல்லையில் இருந்த இயல்பாறான் வரை துரத்தி சென்று முறியடித்தனர் அவர்கள் திரும்பும் வழியில் காதேசு என்ற ஏன் மிச்சுபாட்டுக்கு வந்து அமலேக்கியரின் நாடு முழுவதையும் அச்சோன் தாமாரில் வாழ்ந்த எமோரியரையும் அழித்தனர் அப்பொழுது சோதோம் அரசனும் கொமோரா அரசனும் அதிமா அரசனும் செபோயி அரசனும் பேலா அரசன் சோவாரும் சென்று ஏலாம் அரசன் கெதர்ல கோமருடனும் கோயிம் அரசன் திதாலுடனும் சினையார் அரசன் அமராபலுடனும் எல்லாச்சர அரசன் அரியோக்குடனுமாக நான்கு அரசர்கள் ஐந்து அரசர்களுக்கு எதிராக சித்திம் பள்ளத்தாக்கில் போர் தொடுத்தனர் இந்த சித்திம் பள்ளத்தாக்கில் கீழ்குழிகள் மிகப்பல இருந்தன சோதோம் அரசனும் கொமோர அரசனும் தப்பி ஓடியபொழுது அவற்றினுள் விழுந்தனர் மற்றவர்கள் தப்பி பிழைப்பதற்கு மலையை நோக்கி ஓடினர் வெற்றி பெற்றவர்கள் சோதோம் கொமோராவில் இருந்த செல்வங்கள் உணவு பண்டங்கள் அனைத்தையும் கவர்ந்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினர் அவர்கள் சோதோமில் வாழ்ந்த ஆபிராமின் சகோதரன் மகனான லோத்தையும் அவர் செல்வங்களையும் கவர்ந்து கொண்டு சென்றனர் தப்பி வந்த ஒருவன் எபிரேயரான ஆபிராமிடம் இச்செய்தியை அறிவித்தான் அப்பொழுது ஆபிராம் எசுகோல் ஆகியோரின் சகோதரனான மம்ரே என்ற எமோரியனின் கருவாலி மரத்தோப்பில் வாழ்ந்து வந்தார் அவர்கள் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள் தம் உறவினர் கைதியாக கொண்டு செல்லப்பட்டார் என்பதை கேள்வியுற்றதும் ஆபிராம் தம் வீட்டில் பிறந்து வளர்ந்து பயிற்சி பெற்ற முன்னூற்று பதினெட்டு பேரை திரட்டிக்கொண்டு தான்வரை அவர்களை துரத்திச் சென்றார் அவரும் அவர் ஆள்களும் அணி அணியாக பிரிந்து இரவில் அவர்களை தாக்கி தோற்கடித்தனர் தமஸ்குக்கு வடக்கே இருக்கும் ஓபாவரை அவர்களை துரத்திச் சென்றனர் அவர் எல்லா செல்வங்களையும் மீட்டுக் கொண்டு வந்தார் தம் உறவினரான லோத்தையும் அவர் செல்வங்களையும் பெண்களையும் ஆள்களையும் மீட்டுக் கொண்டு வந்தார் ஆபிராமுக்கு மெல்கி செதேக்கின் ஆசி ஆபிராம் கெதர்லகோமரையும் அவனுடன் இருந்த அரசர்களையும் முறியடித்து திரும்பிய அரசர் பள்ளத்தாக்கு என்ற சாவே பள்ளத்தாக்கில் அவரை சந்திக்க சோதோம் அரசன் வந்தான் அப்பொழுது சாலேம் அரசர் மெல்கி செதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார் அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார் அவர் ஆபிராமை வாழ்த்தி விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிராமிற்கு ஆசி வழங்குவாராக உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார் அப்பொழுது ஆபிராம் எல்லாவற்றிலிருந்தும் அவருக்கு பத்தில் ஒரு பங்கை கொடுத்தார் சோதோ அரசன் ஆபிராமிடம் ஆள்களை என்னிடம் ஒப்படைத்துவிடும் ஆனால் செல்வங்களை நீரே வைத்துக் கொள்ளும் என்றான் அதற்கு ஆபிராம் சோதோம் அரசனிடம் விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுளாகிய ஆண்டவருக்கு ஆணையிட்டு கூறுகிறேன் நான் தான் ஆபிராமை செல்வன் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடி உமக்குரிய அனைத்திலிருந்தும் ஒரு நூல் துண்டையோ காலனிவாரையோ எடுத்துக் மாட்டேன் இளைஞர்கள் உண்டதைத் தவிர எனக்கு எதுவும் வேண்டாம் ஆனால் என்னுடன் வந்த ஆனேர் சுக்கோல் மம்ரே ஆகியோர் அவர்கள் பங்கை கொள்ளட்டும் என்றார் தொடக்க நூல் அதிகாரம் பதினைந்து ஆபிராமுடன் கடவுளின் உடன்படிக்கை இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் ஆண்டவரின் வாக்கு ஆபிராமுக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்தது ஆபிராம் அஞ்சாதே நான் உனக்கு கேடயமாக இருப்பேன் உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் அப்பொழுது ஆபிராம் என் தலைவராகிய ஆண்டவரே எனக்கு என்னதான் தருவீர் எனக்கோ குழந்தையே இல்லை தமஸ்கு நகர் எளியேசர்தான் எனக்குப் பின் என் இல்லத்திற்கு உரிமை மகன் ஆகப் போகிறான் நீர் எனக்கு குழந்தை ஒன்றும் தராததால் என் வீட்டு அடிமை மகன் எனக்கு பின் உரிமையாளன் போகிறான் என்றார் அதற்கு மறுமொழியாக இவன் உனக்கு பின் உரிமையாளன் ஆகமாட்டான் ஆனால் உனக்கு பிறப்பவனே உனக்கு பின் உரிமையாளன் ஆவான் என்று ஆபிராமுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது அப்பொழுது ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து வானத்தை நிமிர்ந்து பார் முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார் இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார் ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார் அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் ஆண்டவர் ஆபிராமிடம் இந்நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார் அதற்கு ஆபிராம் என் தலைவராகிய ஆண்டவரே இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார் ஆண்டவர் ஆபிராமிடம் மூன்று வயதுள்ள இளம்பசு மூன்று வயதுள்ள வெள்ளாடு மூன்று வயதுள்ள செம்மறியாடு ஒரு காட்டுப்புறா ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார் ஆபிராம் இவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டிரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அததற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார் ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்தபொழுது ஆபிராம் அவற்றை விரட்டிவிட்டார் கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது ஆண்டவர் ஆபிராமிடம் நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டியது உன் வழிமரபினர் வேறொரு நாட்டிற்கு பிழைக்கச் செல்வர் அங்கே அவர்கள் நானூறு ஆண்டுகள் அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்படுவர் அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டிற்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் அதற்கு பின் மிகுந்த செல்வங்களுடன் அந்நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறுவர் நீ மிகவும் முதிர்ந்த வயதில் அமைதியாக உன் மூதாதையரிடம் சென்றபின் நல்லடக்கம் செய்யப்படுவாய் நான்காம் தலைமுறையில் அவர்கள் இங்கே திரும்பி வருவர் ஏனெனில் எமோரியர் இழைக்கும் தீமை இன்னும் முழுமையடையவில்லை என்றார் கதிரவன் மறைந்ததும் இருள் படந்தது அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து எகிப்திலுள்ள ஆற்றிலிருந்து யூ பிரதீசு பேராறு வரை உள்ள கேனியர் கெனிசியர் கத்மோனியர் இத்தியர் பெரிசியர் இரபாவியர் எமோரியர் கானானியர் கிர்காசியர் எபூசியர் ஆகியோர் வாழும் இந்நாட்டை உன் வழிமரபினருக்கு வழங்குவேன் என்றார் யோபு அதிகாரம் மூன்று யோபு தாம் பிறந்த நாளை சபித்தல் இதன் பிறகு யோபு திறந்து தாம் பிறந்த நாளை பழிக்கத் தொடங்கினார் யோபு கூறியது ஒழிக நான் பிறந்த அந்த நாளே ஓர் ஆண்மகவு கருவுற்றதெனச் சொல்லிய அந்த இரவே அந்த நாள் இருளாகட்டும் மேலிருந்து கடவுள் அதை நோக்காதிருக்கட்டும் ஒளியும் அதன் மேல் வீசாதிருக்கட்டும் காரிருளும் சாவிருட்டும் அதை கவ்விக்கொள்ளட்டும் கார்முகில் அதனை மூடிக்கொள்ளட்டும் பகலை இருளாக்குபவை அதனை அச்சுறுத்தட்டும் அவ்விரவை பேயிருட்டு பிடிப்பதாக ஆண்டின் நாள் நின்று அது அகற்றப்படுவதாக திங்கள் எண்ணிக்கையிலும் அது சேரா தொழில் அவ்விரவு வெறுமையுற்று பாழாகட்டும் மகிழ்ச்சி ஒன்றும் அதில் எழாதிருக்கட்டும் பகலை பழிப்போரும் லிபியத்தானை தூண்டி எழுப்புவோரும் அதனை பழிக்கட்டும் அதன் விடியற் காலை விண்மீன்கள் இருண்டு போகட்டும் அது விடியல் ஒளிக்கு காத்திருக்க அதுவும் இல்லாமற் போகட்டும் அது வைகரையின் கண்விழிப்பை காணாதிருக்கட்டும் ஏனெனில் என் தாயின் கருப்பையை அவ்விரவு அடைக்காமற் போயிற்று என் கண்களின் என்று வேதனையை அது மறைக்காமற் போயிற்று கருப்பையிலேயே நான் இறந்திருக்கலாகாதா கருவறையின் என்று வெளிப்பட்டவுடனே நான் ஒழிந்திருக்கலாகாதா என்னை ஏந்த முழங்கால்கள் முன் வந்ததேன் நான் பாலுண்ண முளைகள் இருந்தேன் இல்லாதிருந்திருந்தால் நான் வெறுமனே கிடந்து துயில் கொண்டிருப்பேன் பாழானவைகளை தமக்கு கட்டிக்கொண்ட கொண்ட மாநிலத்து மன்னர்களோடும் அல்லது பொன்னை மிகுதி இருக்க கொண்டு வெள்ளியால் தங்கள் இல்லங்களை நிரப்பின உயர்குடி மக்களோடும் நான் உறங்கியிருந்திருப்பேன் அல்லது முழுமை பெறா கருவை போலவும் ஒளியை காணா குழவியைப் போலவும் அழிந்திருப்பேன் அங்கு தீயவர் தீங்கு செய்வதை நிறுத்துவர் களை அங்கு இளைப்பார்வர் சிறைப்பட்டோர் அங்கு நிம்மதியாக கூடியிருப்பர் ஒடுக்குவோரின் அதட்டலை கேளாதிருப்பர் சிறியவரும் பெரியவரும் அங்கு இருப்பர் அடிமை தம் ஆண்டான் பிடியிலிறான் உறுதுயர் உற்றோர்க்கு ஒளி தருவானேன் உள்ளம் கசந்தோர்க்கு உயிர் கொடுப்பானேன் சாவுக்கு அவர்கள் இயங்குகிறார்கள் அதை புதையலினும் மேலாய்க் கருதி தேடுகிறார்கள் ஆனால் அதுவோ வந்த பாடில்லை கல்லறை காணின் களிப்பெய்தி அகமகிழ்வோர்க்கு வாழ்வு வழங்கப்படுவதேன் எவருக்கு வழி மறைக்கப்பட்டுள்ளதோ எவரை சுற்றிலும் கடவுள் தடைச்சுவர் எழுப்பியுள்ளாரோ அவருக்கு ஒளியால் என்ன பயன் பெருமூச்சு எனக்கு உணவாயிற்று வேதனை கதறல் வெள்ளமாய் ஓடிற்று ஏனெனில் நான் அஞ்சியது எதுவோ அதுவே எனக்கு நேர்ந்தது திகிலுற்றது எதுவோ அதுவே என் மேல் விழுந்தது எனக்கு நிம்மதி இல்லை ஓய்வு இல்லை அமைதி இல்லை அல்லல்லே வந்துற்றது யோபு அதிகாரம் நான்கு கடவுள் மீது நம்பிக்கை அதன்பின் தேமானியன் எலிப்பாக பேசத் தொடங்கினான் ஒன்று சொன்னால் உமக்கு பொறுக்குமோ சொல்லாமல் நிறுத்த யாரால் தான் முடியும் பலர்க்கு அறிவுரை பகர்ந்தவர் நீர் தளர்ந்த கைகளை திடப்படுத்தியவர் நீர் உம் சொற்கள் தடுக்கி விழுவோரை தாங்கியுள்ளன தள்ளாடும் கால்களை உறுதியாக்கியுள்ளன ஆனால் இப்பொழுதோ ஒன்று உமக்கு வந்துற்றதும் வருந்துகின்றீர் அது உம்மை தாக்கியதும் கலங்குகின்றீர் இறையச்சம் அல்லவா உமது உறுதி நம்பிக்கை அல்லவா உமது நேரிய வழி நினைத்துப் பாரும் குற்றமற்றவர் எவராவது அழிந்ததுண்டா நேர்மையானவர் எங்கேயாவது ஒழிந்ததுண்டா நான் பார்த்த அளவில் தீவினையை உழுது தீங்கினை விதைத்தவர் அறுப்பது அதையே கடவுளின் மூச்சினால் அவர்கள் அழிவர் அவரின் கோபக்கணலால் எரிந்தொழிவர் அரியின் முழக்கமும் கொடுஞ்சிங்கத்தின் உருமலும் அடங்கும் குருளையின் பற்களும் உடைபடும் இறந்து போம் சிங்கம் இரையில்லாமல் குலைந்து போம் பெண் சிங்கத்தின் குட்டிகள் எனக்கொரு வார்த்தை மறைவாய் வந்தது அதன் மெல்லிய ஓசை என் செவிக்கு எட்டியது ஆழ்ந்த உறக்கம் மனிதர்க்கு வருகையில் இரவு காட்சியின் சிந்தனைகளில் அச்சமும் நடுக்கமும் என ஆட்கொள்ள என் எலும்புகள் பலவும் நெக்குவிட்டனவே ஆவி ஒன்று என் முன்னே கடந்து சென்றது என் உடலின் மயிர் சிலிர்த்து நின்றது ஆவி நின்றது ஆனால் அதன் தோற்றம் எனக்கு தெளிவில்லை உருவொன்று என் கண்முன் நின்றது அமைதி நிலவிற்று குரல் ஒன்றை கேட்டேன் கடவுளை விட மனிதர் நேர்மையாளரா படைத்தவரை விட மானிடர் மாசற்றவரா அவர் தம் தொண்டர்களிலே நம்பிக்கை வைக்கவில்லையெனில் அவருடைய வான தூதரிடமே அவர் குறை காண்கின்றாரெனில் புழுதியை கால்கோளாக கொண்டு மண் குடிசையில் வாழ்ந்து அந்து பூச்சி போல் விரைவில் அழியும் மனிதர் எம்மாத்திரம் காலை முதல் மாலை வரையில் அவர்கள் ஒழிக்கப்படுவர் ஈவு இன்றி என்றென்றும் அழிக்கப்படுவர் அவர்களின் கூடார கயிறுகள் அறுபட அவர்கள் ஞானமின்றி மடிவதில்லையா நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று எட்டு முதல் பத்தொன்பது வரை பிள்ளாய் உன் தந்தை தந்த நற்பயிற்சியை கடைப்பிடி உன் தாய் கற்பிப்பதை தள்ளிவிடாதே அவை உன் தலைக்கு அணிமுடி உன் கழுத்துக்கு மணிமாலை பிள்ளாய் தீயவர்கள் உன்னை கவர்ச்சியூட்டி எழுப்பார்கள் நீ அவர்களுடன் போக இணங்காதே அவர்கள் உன்னை பார்த்து எங்களோடு வா படுகொழிக்குச் செல்வோரை அது விழுங்குவது போல நாமும் அவர்களை முழுமையாக விழுங்குவோம் எல்லா வகையான அரும்பொருள்களும் நமக்கு கிடைக்கும் கொள்ளையடித்த செல்வத்தால் நம் வீடுகளை நிரப்புவோம் நீ எங்களோடு சேர்ந்து கொள் எல்லாவற்றிலும் உனக்கு சம பங்கு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள் பிளாய் அவர்களோடு சேர்ந்து அவர்கள் வழியில் செல்லாதே அவர்கள் செல்லும் பாதையில் அடி வைக்காதே அவர்கள் கால்கள் தீங்கிழைக்க துடிக்கின்றன இரத்தம் சிந்த விரைகின்றன பறவையை பிடிக்க அதன் கண்முன்னே அன்று மறைவாகவே கண்ணி வைப்பார்கள் அவர்கள் பதுங்கி இருப்பது அவர்களுக்கே ஊர் விளைவிக்கும் கண்ணியாகிவிடும் அவர்கள் ஒளிந்து காத்திருப்பது அவர்களையே அழிக்கும் பொறியாகிவிடும் தீய முறையில் பணம் சேர்க்கும் அனைவரின் முடிவும் இதுவே அந்த பணம் தன்னை வைத்திருப்போரின் உயிரைக் குடித்துவிடும்